குவைத்து வாழும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? ஒரு முக்கிய தகவல். கடந்த ஒரு வார காலமாக குவைத்தில் மிக பரபரப்பாக கள்ளச்சாராய மரணம் தெரியும்னு நினைக்கிறேன். நாடு விட்டு நாடு நம் வாழ்வாதார வேண்டி இந்த மண்ணில் நிற்கிறோம். கள்ளத்தனமாக விற்கப்படுகிற இந்த கள்ளச்சாராயத்தை குறிப்பாக இந்தியர்கள், மற்ற நாட்டவர்கள் எல்லோருமே அதை அருந்தி பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டு குவைத்து முழுக்க பல மருத்துவமனையில் அனுமதிப்பட்டிருக்காங்க. இதுவரை இருபத்தி மூன்று பேர் இருந்ததாக தகவல் சொல்லுது அரசு. அன்பான கோரிக்கையோடு வைக்கிறோம். தாய் நாட்டில்தான் திராவிட அயோக்கியர்கள் நம்மை குடிக்க வைத்து நாசமாக்கி கொலை செய்கிறார்கள். கடல் தாண்டி வந்து இந்த மண்ணிலும் இந்த கேடுகட்ட இழிச்செயலை மது அருந்தி செய்யணுமா என்பதை அன்பு உறவுகள் சிந்திக்க வேண்டும். தயவு செய்து இந்த மது கள்ளச்சாராயத்தை அருந்தி தன்னுடைய உயிரை விடுவது மிக மிக வேதனை அளிக்கிறது. நமக்காக குடும்பம் அவர்களை சிந்தித்து இது போன்ற தீய பழக்கங்களை மது அருந்துவது, அதுவும் குறிப்பாக கள்ளத்தனமாக இருக்கிற விஷச்சாராயம் கள்ளச்சாராயத்தை அருந்துவது மிக மிக தவறான செயல். குவைத்து வாழும் உறவுகள், தமிழர்கள் அனைவருமே பாதுகாப்போடு கவனத்தோடு நாம் எதற்காக எதற்காக இந்த நாட்டிற்கு வந்தோமோ அந்த பணியை செய்யுங்கள். நம்மளை நம்பி குடும்பம் இருக்கிறது. அதனால் த தீய பழக்கமான அந்த மது பழக்கத்தை விட்டொழித்து இது போன்ற கம் கள்ளச்சந்தையில் விற்கிற அயோக்கியர்கள் கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயத்தை அருந்தாமல் பாதுகாப்போடு கவனத்தோடு தங்களுடைய வாழ்வாதார பணி மேற்கொள்ளுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.